எங்கள் ஜெயாஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கின்றோம். கும்பம் ராசி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுக்கான பலன்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு பல முக்கியமான மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும், ஆனால் அவை நல்ல விளைவுகளை தரும். பண, தொழில், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் காணலாம். பொதுவான பலன்கள். பணத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய பண பரிமாற்றங்கள், உயர்வு மற்றும் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும், ஆனால் செலவுகள் கவனமாக கையாள வேண்டும். முதலீடுகளில் சாதகமான பலன்கள் பெற முடியும். வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் உள்ளன. கணவர் மனைவி மற்றும் குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய சிரமங்கள் உண்டாகலாம், ஆனால் சரியான அணுகுமுறை மூலம் அவற்றை தீர்க்க முடியும். வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிதல் இருக்கும். சிந்தனைகளில் பொருந்தி வாழ்வது குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானத்தை உருவாக்கும். உங்கள் மக்களுடன் நேரம் செலவிடுவது உறவுகளை பலப்படுத்தும். ஆரோக்கியம். இந்த ஆண்டு கும்பம் ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் பொதுவாக சரியாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் மற்றும் சோர்வு ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறிது உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பின்பற்றுவது அவசியம். மனநலத்தை கவனித்து தேவையான போது ஓய்வு எடுக்க வேண்டும். தொழில் மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். தொழில் துறையில் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் வியாபார வளர்ச்சி உங்களை காத்திருக்கின்றன. பயணம் மற்றும் வெளி உலக அனுபவங்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாட்டு பயணங்கள் அல்லது தொலைபேசியில் பேசுவதன் மூலம் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். இது உங்கள் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் புதிய அனுபவங்களை வழங்கும். முக்கிய ராகு கேது பரிபாட்டுகள். ராகு மற்றும் கேது இவ்வாண்டு சிறிது குழப்பங்களை ஏற்படுத்தலாம். சிந்தனைகளில் குழப்பம் மற்றும் முடிவுகள் எடுக்கும் பொழுதெல்லாம் கவனம் தேவை. இந்த சவால்களை சமாளிக்க உங்கள் திறமை, சிந்தனையாளமை மற்றும் பொறுமை முக்கியமாக இருக்கும். சிறந்த காலம். பண பரிமாற்றம் மற்றும் முன்னேற்றம். ஏப்ரல், ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உங்களுக்கு சிறந்த நேரம். குடும்ப உறவுகள். மே மற்றும் நவம்பர் மாதங்களில் குடும்ப உறவுகளில் நல்ல சமாதானம் காணப்படும்.
ஆரோக்கிய பராமரிப்பு. ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் உடல் நல பராமரிப்பு மற்றும் மனநலம் கவனிக்க வேண்டிய நேரம். குறிப்பு: கும்பம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள், முன்னேற்றம் மற்றும் சில சவால்களை சந்திக்க நேரிடும். உங்கள் திறமைகளை திறம்பட பயன்படுத்தி சிறந்த முடிவுகளை எடுத்து உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யுங்கள். இந்த வீடியோ நீங்கள் விரும்பினால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் என் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.